வணக்கம். வாஷிங்டனிலிருந்து அகத்தியன். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு சில சிறப்புகள் இருக்கும். பழமையான நாடு என்று சொன்னால் இன்னும் அதிகமான சிறப்புகள் இருக்கும். அப்படியானால் இந்தியாவின் சிறப்புகள் தான் என்ன? இதோ ஒரு சில. கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை புனைந்ததும், சேரன் தம்பி, அதாவது சேரன் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள், சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும், பாரினில் நல்லிசை பாண்டிய சோழர்கள் பார் அளித்ததும் தர்மம் வளர்த்ததும், பேரருட்சுடர் வாள் கொண்டு அசோகனார் பிழைபடாது புவித்தலம் காத்ததும், வீரர் வாழ்த்த மிலேச்சர்தம் தீயகோல் வென்ற வீர சிவாஜியின் வெற்றியும் என்று ஒரு பெரிய பட்டியலையே தருகிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். தேச நலனுக்காக பாடியதனால்தான் அவரை தேசிய கவி என்று அழைக்கிறோம். தாயினும் மேலானது தாய்நாடு. அனைவருக்கும் இனிய இந்திய விடுதலை நாள் வாழ்த்துகள். நன்றி.